அழகாக சொன்னார் அது. அடுத்தது வந்து அக்ஷரா ஆஷ்ரிதாவை கூப்பிடுறேன். இவர் தான் நம்மளுடைய இந்த ஐப்பசி அவிட்டம் திருவோணம் அவிட்டம் சதயம். ஸோ திருவோணம் வந்து பேயாழ்வாரோட ஷேர் பண்ணக்கூடியவர் இந்த மகாச்சாரியர் சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர். இவரோட இந்த முடியுது, இந்த ப்ரோக்ராம் முடியுது. அப்புறம் கோஷ்டி சேவா காலம் இருக்குது. சாத்துமுறையை முடிச்சுட்டு எல்லாரும் அன்வேஷிட்டு கிளம்பணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் என்னென்ன பண்ணினார், அவர் யார், அப்படி அவரோட கான்ட்ரிபியூஷன் என்ன, கண்ணில் ஜலம் இல்லாமல் இந்த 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 ஸ்டோரியை கேட்கவே முடியாது யாராலையும். ஸோ அவ்வளோ அழகாக விற்த்தாந்தத்தை சொல்ல வந்திருக்கா அக்ஷரா ஆஷ்ரிதா.
ராமானுஜாய நமஹ.
அடியேன் அக்ஷரா.
அடியேன் ஆஷ்ரிதா.
லோகாச்சார்யாய குரவே கிருஷ்ண பாதஸ்ய சூனவே சம்சார போகி சந்தஷ்ட ஜீவ ஜீவாதவே நமஹ. சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் என்பவர் ஒரு மகாச்சாரியர். சுவாமி நம்பிள்ளை என்கிற லோகாச்சாரியர் ஒரு மிகப்பெரிய ஆச்சாரியராக விளங்கிய காலம் அது. அப்போது அவருடைய திருவாய்மொழி காலக்ஷேபத்தை கேட்பதற்கு பெருந்திரளாக ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கூடுவர். அதை கண்டு அனைவரும் இது நம்பெருமாள் கோஷ்டியோ அல்லது சுவாமி நம்பிள்ளை கோஷ்டியோ என்று ஆச்சரியப்படுவது போலே இருந்தது சுவாமி நம்பிள்ளையின் திருவாய்மொழி காலக்ஷேபம்.
சுவாமி நம்பிள்ளைக்கு பல எண்ணற்ற சிஷ்யர்கள் இருந்தார்கள். அவர்களுள் வடக்கு திருவீதி பிள்ளை என்கிற மகாச்சாரியரும் இருந்தார். அவர் விரக்தி மிகுந்தவராக இருந்தார். இவருடைய திருவுள்ளத்தை அறிந்த சுவாமி நம்பிள்ளையின் மனதில் இவருக்கு ஒரு சத்குமாரர் பிறக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்ற,
சுவாமி நம்பிள்ளையின் அருளாலே திருவவதரித்தவர் தாம் சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர். சுவாமி வடக்கு திருவீதி பிள்ளை தன் குமாரருக்கு தன்னுடைய ஆச்சாரியரான சுவாமி நம்பிள்ளையின் லோகாச்சாரியரன் என்கிற திருநாமத்தையே பிள்ளை லோகாச்சாரியர் என்று சூட்டினார்.
இவர் திருவரங்கத்தில் ஐப்பசி மாதத்தில் திருவோண திருநக்ஷத்திரத்தில், அதாவது பொய்கை ஆழ்வார் திருநக்ஷத்திரத்தன்று திருவவதாரம் செய்தார். இவரும் நம் ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில் வடக்கு திருவீதி பிள்ளைக்கு பிறகு தர்ஷன பிரவர்த்தகராக திகழ்ந்தார்.
சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் அருளிய கிரந்தங்களும் அவருடைய மொழி வன்மைகளும். சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் சம்ஸ்கிருதம், தமிழ் என்று இரண்டு மொழிகளிலும் சிறந்த தேர்ச்சி பெற்றவராக விளங்கினார். வேதம், உபனிஷத்கள், இதிகாசம், புராணங்கள், பூர்வாச்சாரியர் ஸ்ரீசூக்திகள், அருளிச் செயல்கள் என்று அனைத்திலும் நன்கு தேர்ச்சி பெற்றவரும் விஷய ஞானமும் பெற்றிருந்தார். இவர் 18 கிரந்தங்களை நமக்கு அருளியிருக்கிறார். அவைகள் அஷ்டாதசராஸ்ய கிரந்தங்கள் என்று வழங்கப்படுகிறது. இதில் முக்கியமானது தத்வத்ரயம், முமுக்ஷுபதி, ஸ்ரீவச்சனபூஷணம் என்பவை.
இந்த கிரந்தங்களுக்கு நம் பொய்யில்லாத மணவாள மாமுனிகள் வியாக்கியானங்கள் அருளியிருக்கிறார். நம் சுவாமி மணவாள மாமுனிகளின் வியாக்கியானங்களின் அழகை ஒரு மொழி கொண்டு அடக்கிவிட முடியாது. அவ்வளவு எளிமையாகவும் நேர்த்தியாகவும் எந்தவித ஒளிவு மறைவு இல்லாமலும் சூத்திரக்காரனின் எண்ண கிடக்கையை அப்படியே காட்டி கொடுத்திருக்கிறார்.
சுவாமி பிள்ளைலோகாச்சாரியர் காஞ்சி வரதராஜ பெருமாளின் திருவவதாரமாகவே கூறுவர். முன்னொரு காலத்தில் காஞ்சி வரதராஜ பெருமாள் தன்னுடைய அபார கருணையாலே மணப்பாக்கம் நம்பி என்கிற ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் சொப்னத்தில் தோன்றி சில ரகசியார்த்தங்களை உபதேசித்து அவரை திருவரங்கத்தில் சென்று அங்கே இதன் தொடர்ச்சியை தேவ பெருமாள் இவருக்கு உபதேசிப்பதாக தெரிவித்தார்.
அந்த சமயம் சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் திருவரங்கம் காட்டழகிய சிங்கர் சன்னதிக்கு தன்னுடைய சிஷ்யர்களுடன் எழுந்தருளி இருந்தார். அப்போது சன்னதியிலே அவர்களுக்கு ரகசியார்த்தங்களை சாதிக்க துவங்கினார்.
அதே சமயம் மணப்பாக்கம் நம்பி அங்கே வர சுவாமி சாதித்து கொண்டு இருந்த அர்த்தங்களை கேட்டு தான் தேவராஜ பெருமாளிடம் கேட்ட அதே அர்த்தங்களை சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் உபதேசித்து கொண்டு இருந்தார். மேலும் அதன் தொடர்ச்சியாகவும் இருந்தது. இதை கண்டு வியந்து போனார் மணப்பாக்கம் நம்பி.
நம்பியுடனே சுவாமி பிள்ளை லோகாச்சாரியரை ஆசிரியத்து தண்டம் சமர்ப்பித்து தனக்கு வந்த சொப்னத்தை விளக்கினார். பின்னவரை நோக்கி, அவரோ நீர், அவரோ நீர் என அதற்கு பிள்ளை லோகாச்சாரியர் ஆம், செய்வது என் என்றார். இதுதான் சுவாமி பிள்ளை லோகாச்சாரியரின் திரு அவதார ரகசியம். இந்த நிகழ்வை நம் பொய்யில்லாத மணவாள மாமுனிகள் ஸ்ரீ வச்சனபூஷணம் என்கிற கிரந்த வியாக்கியானத்தில் காட்டிக் கொடுத்திருக்கிறார். அந்நியர்களின் படையெடுப்பு காலத்தில், அதாவது during Malik Kafur invasion 1323 to Srirangam, Swami Pillai Lokachariyar நம்பெருமாளையும் ரங்கநாச்சியாரையும் காப்பாற்றி இன்றும் நாம் சென்று அவர்களுக்கு உற்சவம் கைங்கரியாதிகளை செய்யும் அளவிற்கு மகோபகாரராக விளங்கியவர்.
பெரிய பெருமாளுக்கு முன் கல் சுவர் எழுப்பி அங்கே வேறு திருமேனியை வைத்து விட்டு பெரிய பெருமாளை மறைத்து வைத்தார். அதுபோல் ரங்கநாயகி தாயாரை புன்னை மரத்தின் அடியில் புதைத்து வைத்தார். நம்பெருமாளை கையில் ஏலப்பணி கொண்டு அவருடைய 115 வயதில் கண்ணீருடன் வடக்கு வாசல் வழியாக மிக வருத்தத்துடன் சக்கரவர்த்தி திருமகன் கானகம் சென்றாற்போல் இவரும் வாளும் வில்லும் கொண்டு பின் செல்வார் மற்றிலே என்கிற இளையாழ்வார் கிரமத்திலே நம்பெருமாளை எழுந்தருளப் பணி கொண்டு காடு மலை பாராமல் எல்லா விதங்களும் சென்று கடைசியில் ஜோதிஷ்குடி வந்தடைந்தார்.
சுவாமி மதுரைக்கு அருகில் உள்ள ஜோதிஷ்குடி என்னும் இடத்தில் இளைப்பாறி அதற்கு மேல் எங்கு சென்றாலும் ஆபத்து என்று எண்ணி அங்கே பல காலம் நம்பெருமாளை காத்து அவருக்கு திருவாராதனங்கள் செய்து வந்தார். அந்த சமயம் சுவாமியின் திருமேனி நோவு சார்ந்திருந்ததால் அவர் தன்னுடைய சிஷ்யரான கூரகுலோத்தம தாசரை அழைத்து அவரை திருமலை ஆழ்வார் என்பவர்க்கு, அதாவது திருவாய்மொழி பிள்ளை, எல்லாவித உபதேசங்களையும் செய்து அவரை அடுத்த குரு பரம்பரை ஆச்சாரியராக தர்ஷன பிரவர்த்தகராம்படி கட்டளையிட்டார்.
சுவாமி நம்பிள்ளையை திருவடிகளை தியானத்துக் கொண்டு ஜேஷ்ட சுத்த துவாதசி அன்று திருநாட்டுக்கு எழுந்தருளினார். ஒரு ஸ்ரீவைஷ்ணவனின் நிழலிலே அபிமானத்திலே ஒதுங்கி போருகை. ஜோதிஷ்குடியில் சுவாமியின் கடைசி காலத்தில் அவர் தன் அருகில் இருக்கும் எறும்புகள் மற்றும் அனைத்து ஜீவராசிகளையும் அன்போடு தடவி கொடுத்து அவைகளும் மோட்சம் அடையுமாறு கட்டாட்சித்தார். பூர்வாச்சாரியர்களுக்கு எப்போதுமே இந்த நினைவு மேலோங்கி இருக்கும். அவர்கள் ஜீவாத்மாக்கள் அனைவரும் எம்பெருமானை அடைய வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் வைத்திருப்பார். Jyotishkudi remains a place of pilgrimage for Sri Vaishnavargal even today.
லோகாச்சாரியாய குருவே கிருஷ்ணபாதஸ்ய சூனவே சம்சார போகி சந்தஷ்ட ஜீவ ஜீவா தவே ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூனவே சம்சார போகி சந்தஷ்ட ஜீவ ஜீவா தவே நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் பெருமானார் ஜெய துளிகளை அடியேன்.
ஆழ்வார் பெருமானார் அடியேன்.
ஸோ இருக்கிற ஸ்பீச் எல்லாத்துலேயும் எது டஃப்பாக இருந்தது? ஆடியன்ஸுக்கு கேட்கறதுக்கே டஃப்பாக எப்படி இருந்தது? எது, எந்த speech? Okay, so you guys made it, very good. ரொம்ப கிளாரிட்டி, சூப்பர். ரொம்ப அழகாக ப்ரிப்பேர் பண்ணி வந்திருந்தா ரெண்டு பேரும், Akshara, Ashritha, very good job. So Swami Pillai லோகாச்சாரியரோட இது சரித்திரத்தை கேட்டேன் இல்லையா? ஸோ அவர் இல்லைன்னா, சுவாமி இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு நம்பெருமாள் இல்லை. ஸோ அதுதான் பிரதானம். இந்த உயிர், இந்த சரீரம், இதெல்லாம் இந்த போஷிக்கிறது, இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டா. அது இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என்ன பண்ணலாம், நம்ம சம்பிரதாயத்துக்கு என்ன பண்ணலாம், நம்ம சம்ரக்ஷணம் என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்படி காத்து கொடுத்து.